தோழர்களே, ஒரு நாள் ரத்தன் டாடா அவர்கள் கொல்கத்தாவுக்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் அவர் விமான நிலையத்திற்கு சென்றபோது அன்று அனைத்து விமானங்களும் நிறுத்தப்பட்டிருப்பதை அறிந்தார். ரத்தன் டாடா அவர்கள் விமான நிலைய ஊழியரிடம் கேட்டார், இன்று ஏன் அனைத்து விமானங்களும் நிறுத்தப்பட்டுள்ளன? அப்போது அங்கே ஒரு குழந்தை பனியில் நடுங்கியவாறு முக்ஷ நின்று கொண்டிருந்தது. ரத்தன் டாடா அவர்கள் அந்த குழந்தையிடம் கேட்டார், நீ ஏன் பள்ளிக்கு செல்லவில்லை? அதற்கு அந்த குழந்தை பதிலளித்தது, சார், என் அம்மாவுக்கு உடல்நலக் குறைவு, அவரது உடல்நிலை மிகவும் மோசமாக உள்ளது, அதனால் நான் துணிகள் விற்று வருகிறேன், இல்லையென்றால் நாங்கள் பசியால் வாடுவோம். ரத்தன் டாடா அவர்கள் மௌனமாகச் சென்றார். பின்னர் அந்த குழந்தையின் முகவரியை கேட்டு வாங்கிக் கொண்டு, நீ நாளை முதல் துணிகள் விற்காமல் பள்ளிக்குச் செல், உனது செலவுகளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். இன்று அந்த குழந்தை ஒரு வெற்றிகரமான வியாபாரியாக உயர்ந்துள்ளார். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் ஏழை குழந்தைகளின் கல்விக்காக நிதி வழங்கி வருகிறார். ஏனெனில் ஒரு ரத்தன் டாடாவின் உதவியால் அவரது உலகமே மாறியது. உண்மையில் தோழர்களே, ரத்தன் டாடா அவர்கள் மிகவும் நல்ல மனதுடையவர். அவருக்காக ஒரு லைக் செய்யுங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.